இந்த உலகத்திலேயே மிகவும் அதிகமான ஸ்லோகங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய இதிகாசம் எது என்றால் அது நமது மகாபாரதம். நமது வாழ்வியலுக்கு அடிப்படை தேவையாக இந்த ராமாயணமும் மகாபாரதமும் விளங்கி வருகிறது. அதை பின்பற்றித்தான் ஒவ்வொரு இந்துக்களும் நமது வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ படையெடுப்புகள் இந்தியா மீது கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளாக இஸ்லாமியர்களின் பிடியில் சிக்கி தவித்தது இந்த பாரத தேசம். அதன் பிறகு 200 ஆண்டுகளாக கிறிஸ்தவ பிரிட்டிஷார்களின் பிடியில் சிக்கி தவித்தது நமது பாரத தேசம். 1947க்கு அப்புறம்தான் சுதந்திர காற்று நமக்கு சுவாசிக்க நம்முடைய முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இத்தனை போராட்டங்களையும் தாண்டி இன்று வரை நமது இந்து தர்மம் வாழ்கிறது என்றால் அதனுடைய பெருமையை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்து மதத்தை மீண்டும் நமது கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும், இந்தியாவை நமது கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு எத்தனையோ மதமாற்றங்கள் இந்தியா முழுவதும் நடந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல வியாபாரம் என்ற ஒரு பணிக்காக வந்தவர்கள் நமது நாட்டை அடிமைப்படுத்தினார்கள். இன்று மதமாற்றம் என்ற போர்வையில் இந்தியாவை, இந்திய மண்ணை அபகரிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டு இந்த நாடு முழுவதும் மதமாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். 2008ல உலக மத கணக்கின்படி இந்தியாவில் 80% மக்கள் இந்து மக்கள் வாழ்கிறார்கள் என்ற ஒரு கணக்கீடு இருந்தது. ஆனால் ஒரு 15 வருஷம் இன்னைக்கு ஆச்சு. இன்னைக்கு 2025. இன்றைய கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்து மதத்தில் வாழ்பவர்கள் ஒரு 60% 70% இருப்பாங்க. இன்னைக்கு நிறைய மத மாற்றங்களால் நிறைய இந்துக்கள் மதம் மாறி சென்று விட்டார்கள். இந்த நிலை மாற வேண்டும். இதற்காகத்தான் இந்து இயக்கங்கள் போராடி வருகிறது. உலகத்துல பாத்தீங்கன்னா 200 நாடுகளுக்கு மேல இருக்கு. இதுல 120 நாடுகளுக்கு மேல கிறிஸ்தவ நாடுகளாக இருக்கிறது. 50 நாடுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய நாடுகள் இஸ்லாமிய நாடுகளாக அறிவிக்கப்பட்டவை. ஆனால் உலகத்திலேயே மூன்றாவது மதமாக இருக்கக்கூடிய நமது இந்து மதத்திற்கு, இந்த தர்மத்திற்கு, இந்த மக்களுக்கு என்று உலகத்தில் எந்த ஒரு நாடுமே கிடையாது. நீங்க சொல்லுங்க, எங்கேயாச்சும் இந்து நாடு இருக்குன்னு சொல்லுங்க. இந்தியா வந்து மதசார்பற்ற நாடு, அப்படித்தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சொல்லுது. இந்தியாவில யார் வேணா இருக்கலாம், யார் வேணா வரலாம், யார் வேணா போலாம்.
ஆனால் இங்க இந்தியாவுல வந்து இந்துக்கள் ஒரு இரண்டாம் பட்சமாகவே சலுகைகளை பெறக்கூடிய ஒரு நிலை இப்போது இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் வழங்கப்படக்கூடிய சலுகைகள் அதிகம். அதிகமாக இருக்கக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் கம்மி. இதெல்லாம் நம்ம இந்துக்கள் புரிஞ்சுக்கிறணும். இதற்கு ஒரு முடிவு என்ன அப்படின்னா, பெரும்பான்மையாக வாழக்கூடிய நமது பாரத தேசம், இந்த இந்திய நாடு ஹிந்து நாடு என்று அறிவிக்க வேண்டும்.
பாரத் மாதா கி
பாரத தேசத்தை, இந்தியாவை மிக விரைவில் இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று இந்திய எழுச்சி முன்னணி கேட்டுக்கொள்கிறது. பாரத் மாதா கி ஜெய்.